வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ஆண்டாள்ங்கிற யானையை பற்றி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம்.
இந்த ஆண்டாளுங்கிற யானை வந்து பார்த்திங்கன்னா ஸ்ரீரங்கம் கோயிலில் வந்து இப்போ இருக்குது. இந்த யானையோட பூர்வீகம் பார்த்திங்கன்னா பொள்ளாச்சி வனப்பகுதியிலேருந்து தான் பிடிச்சிருக்காங்க. இது வந்து திருப்பூரை சேர்ந்த ஒரு தொழிலதிபர் வந்து வாங்கியிருக்காரு. ஸோ அதுக்கப்புறமா அவர் வந்து காரமடை ரங்கநாதர் கோயிலுக்கு வந்து டொனேட் பண்ணியிருக்காரு. ஸோ காரமடை ரங்கநாதர் கோயிலில் இருக்கும்போது திரு ரஜினிகாந்த் சார் வந்து தம்பிக்கு அந்த ஒரு படம் நடிக்கும்போது அந்த கோயிலுக்கு போகும்போது இந்த யானை ஆசீர்வாதம் பண்ணது ஒரு சிறப்பு மிக்கது. ஸோ இப்போ நம்ம இதை பார்க்குறது என்னென்னு பார்த்தீங்கன்னா இதோட பிறந்தநாள் கொண்டாட்டம். இது வந்து நாற்பத்தி ஐந்து ஆண்டுகள் ஆகிவிட்டது, கடந்து விட்டது. ஸோ அந்த செலிப்ரேஷனை தான் இப்போ நம்ம பார்த்துட்ருக்கோம். ஸோ இது மாதிரி ஃப்ரூட்ஸ், பழங்கள், கேக் இதெல்லாம் வச்சு இவங்க செலிப்ரேஷன் பண்ணாங்க ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.